கிணறு ஆசம் மூவி. அந்த ஹோல் டீமுக்கு நான் வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும். ஏன்னா from the director to the cinematographer to all the actors, அந்த பசங்களாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க. All the characters have done a great job. And ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு really heart warming script, simple script பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். And it gives you very nice feeling. படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஒரு வார்ம் ஃபீலிங் பார்க்குற மாதிரி இருந்தது. So you know, really, I want to congratulate everyone. The cinematographer especially has done a great job, and director கூட. புது டீம், ஆல் நியூ கமர்ஸ்னு கேள்விப்பட்டேன். ஸோ ஆல் the best. நீங்கள் இன்னும் நிறைய இந்த மாதிரி படம் பண்ணணும் தமிழில், நாங்கள் பார்க்கணும். It was really good. So congratulations to the whole team. Thank you, thank you so much.
கிணறு ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப ஒரு நேட்டிவிட்டி படம். அஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூப்பராக நடிச்சிருந்தாங்க நாலு பசங்க. அஹ் அவங்க பேர் தெரியல, அவங்க நாலு பசங்க. அண்ட் விவேக் பிரசன்னா ஆஸ் யூஷுவல் கலக்கிட்டாரு. And director super job and congratulations எல்லாருக்கும். நவம்பர் ஃபோர்டீன்த் வந்து படம் ரிலீஸ் ஆகுது. ஆம், எல்லாரும் இந்த மாதிரி படத்தை வந்து நிறைய சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு நேட்டிவிட்டி ஃபிலிம் பார்த்து. Super. Thank you, thank you, thank you.
Of course, uh, I think uh, Kaaka Muttaiku அப்புறம் தான் we've got a proper child friendly film for all the kids in Tamil Nadu. ரொம்ப genuine performances, beautiful story, and I'm so glad producers வந்து you know put so much effort into a film like this. And um, thank you so much for you guys have ge- such genuine comic sense. Adultsக்கு கூட இவ்வளோ காமிக் சென்ஸ் இருக்குமா இருக்காதான்னு தெரியல. அண்ட் விவேக் பிரசன்னா சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. We're already acting together, so happy to see you in this as well. Thank you so much. எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும்.
ஹாய், ரொம்ப அழகான படம். ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுவும் என் பையனோட பார்க்குற படம். ஆஹ் அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாரு. ஸோ கிட்ஸுக்கான படமாக இருக்குது இது. அண்ட் அந்த நாலு பசங்களும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட ட்ராவல், குட்டி குட்டி you know க்யூட்டான மூமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து கிட்ஸ் ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். All the best, full cast and க்ரூக்கு வாழ்த்துக்கள்.
சிவி குமார் ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். அந்த கிணறு படம் பார்த்தோம், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நாலு சின்ன பசங்களை வச்சுட்டு ஒரு கண ஒரு ஒரு கிராமத்தில் அதில் நடிச்சிருக்கவங்களாம் வாழ்ந்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அஹ் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. டைரக்ஷன்லேருந்து ஆக்டிங்லேருந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ரொடியூசர் சூர்யாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. நல்லா பண்ணியிருக்கீங்க.
கிணறு ரொம்ப ஒரு அழகான ஒரு படம். இதெல்லாம் இந்த பசங்களை வச்சு தான் பண்ணியிருக்காங்க.
நம்மலாம் வந்து இங்கே சிட்டியில் எந்த அளவு ப்ரிவிலேஜாக இருக்கோம் அப்படின்றத ஞாபகப்படுத்துகிற ஒரு படம். அண்ட் உள்ள ஒரு ஆக்சுவலாக ஒரு பெரிய அரசியலும் பேசியிருக்காங்க. ஆனால் அது வந்து ரொம்பவும் ஒரு சந்தோஷமாக, ஒரு என்டர்டெய்னிங்காக பசங்களை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஒரு கதைக்களம். அண்ட் ரொம்ப நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக நம்ம தியேட்டரில் போய் பார்க்கணும். ப்ளீஸ் எல்லாரும் போய் பாருங்கள். அண்ட் அந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும், உள்ள இருக்க ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். தேஜு அஸ்வினி பேசுகிறேன். கிணறோட ப்ரிவ்யூ இப்போ தான் முடிச்சுட்டு வெளியில் வந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக கிடைக்காது. அது ரொம்ப லைவாக பார்த்த மாதிரி இருந்தது. சினிமாட்டோகிராஃபியும் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் இங்கே இருக்கிற நாலு பேரும் வந்து குட்டி பட்டாஸ் மாதிரி பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆஹ் அதோட எக்ஸ்பீரியன்ஸே வந்து நம்மளுக்கு பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் ஆப்வியஸ்லி உங்களோட ஆக்டிங் சொல்ல வேண்டாம். அண்ட் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க. அண்ட் எல்லாருமே வந்து பார்க்கலாம். குழந்தைங்க மெயினாக வந்து பார்க்கலாம். ரொம்ப செகண்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பயங்கர காமெடியாக போச்சு. அண்ட் ஒரு ஒரு விஷயத்துக்கான டெப்த் வந்து அ- அவங்கெல்லாம் எவ்வளோ அழகாக பார்க்குறாங்கன்றது வந்து இதில் கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பாருங்கள். Thank you.
ஆஹ் அத்தனை பேருக்கும் வணக்கம். முதல்ல ஆஹ் நான் கிணறு திரைப்படத்தை நான் பார்த்துட்டு வெளியே வரேன். ஆமாம், மனசுக்கு ரொம்ப நிறைவான ஒரு திரைப்படம். படம் ஆஹ் தொடங்கி முடிகிற வரைக்கும் அப்படியே ஆஹ் கட்டி பிடிச்சு வச்ச ஒரு படம். ஆஹ் ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஆஹ் நான் வந்து ஒரு நல்ல படத்தை பார்த்த ஒரு நிறைவோடு இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். படத்தில் குறிப்பாக பின்னணி இசை அஹ் ரொம்ப சிறப்பாக இருக்கு இருக்கு படத்தில். ஆமாம், பின்னணி இசை, இந்த படம் நடக்கக்கூடிய அந்த களம், அந்த களமும் அந்த நிலம் ரொம்ப அருமையான ஒரு நிலம் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய வட்டார வழக்கு, அஹ், அப்படியே வட்டார வழக்குன்னா அப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அஹ், அப்படியே அந்த ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. அஹ், பிறகு இந்த படத்தில் நடித்த அந்த தம்பிங்க, ஒரு நாலு தம்பிங்க அஹ், படத்தை அப்படியே கட்டி தூக்கி நிறுத்தி, ஆமாம், எனக்கு அஹ், ஒரு அருமையான ஒரு நாட்டுப்புற ஒரு நாட்டார் அஹ், நாவலை படித்த ஒரு நிறைவு எனக்கு இருக்கு. ஒரு கவிஞனா, ஒரு எழுத்தாளனா ஒரு நிறைவான ஒரு படத்தை பார்த்த ஒரு திருப்தியோடு இன்னைக்கு இரவு நான் வீட்டுக்கு போகிறேன். இது எல்லாவற்றையும் மீறி இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். ஒரு மண் சார்ந்த, ஒரு நிலம் சார்ந்த ஒரு ரீஜனல் மூவி வரும்போது தான் தமிழ் சினிமா தன்னுடைய இடத்தை உலக அரங்கில் எட்டும் அப்படிங்கிறது இந்த படத்துல ரொம்ப அழகாக காமிச்சிருக்காப்புல. அஹ் முத்தாய்ப்பா இந்த திரைப்படத்தில் விவேக் பிரசன்னா, ஆமா, ஒரு அஹ், தன்னுடைய ஒவ்வொரு படத்துலையுமே தன்னுடைய நுட்பமான நடிப்பெல்லாம் காமிச்சிட்டே இருக்காப்புல தம்பி.
அஹ் இந்நேரத்தில் எனக்கு பெருமையும் கூட, என்ன நான் விவேக்கோட அண்ணன் அப்படிங்கிறதுல. அஹ் விவேக் பிரசன்னாவுடைய நடிப்புக்கு இந்த திரைப்படம் ஒரு நல்ல தீனி அப்படின்ற மாதிரி நான் நிறைவா நினைக்கிறேன். என்ன தம்பி நிறைய போகணும். படத்தில் பணியாற்றிய அத்தனை பேருக்குமே ஒரு ரசிகனாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த மாதிரி மண் சார்ந்த இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி ஹரிக்கு நான் கேட்டுக்கிறேன். ஒட்டுமொத்தமாக அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தோழர் கருணாகரன் பாட்டில் இருக்காப்புல, அவருக்கும் ஒரு பாடலாசிரியனா என்னுடைய வரவேற்பு. வாங்க, நிறைய எழுதுங்க. மொத்தத்தில் அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் கிணறு படம் பார்த்துட்டு வந்தேன். ஆஹ் உண்மையிலே வந்து ஒரு பியூட்டிஃபுல் எஃபர்ட்னு சொல்லலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம். சாதாரணமாக நாங்கள் வந்து இந்த என்னோட அஹ், படங்கள் அஹ், நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து ஆஹ், கொஞ்சம் மெக்பெல் பஃப், அப்புறம் இந்த மஜித் மஜிதி இவரோட படங்கள்லாம் நாங்கள் பார்த்து பயங்கரமாக ரசிச்சிருக்கிறோம். ஸோ எனக்கு அஹ், இன்னைக்கு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரானியன் ஃபிலிம் ஃபீல் வந்தது. ஆஹ் எனக்கு எனக்கே அறியாமல் நான் நிறைய இடத்துல அழுதுட்டேன். ஆஹ் இங்க இருக்கிற ஆஹ் நடிகர்கள்லாம் உண்மையிலே, அதாவது கிட்ஸாக இருந்தாங்க, இப்போ எல்லாம் வளர்ந்துட்டாங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. ஆஹ் ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இவங்கள பார்த்து நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும். டு பி எவ்வளோ ஈஸாக, எனக்கு தெரிஞ்சு இது உங்களோட ஃபர்ஸ்ட் படமா பார்த்தீங்களா? பா, சூப்பர். உங்களோட ஃபர்ஸ்ட் படமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, எந்த ஒரு கேமரா ஷையும் இல்லாமல் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. இந்த டீமே எல்லாருமே ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்காங்க. இது ஒரு உண்மையான ஒரு படம், ஒரு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படமாக இருக்கும். ஸ்பெஷலி இந்த படத்தில் நடிச்சிருக்கிற பாட்டி, அவங்களும் ரொம்ப உன்னதமாக நடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் இந்த படத்தோட டைரக்டர் ரொம்ப அழகாக, அதாவது தமிழ்நாட்டோட ஒரு ஒரு குக்கிராமத்தில் இருக்கிற ஒரு வாழ்வியலை ரொம்ப அழகாக காட்டியிருக்காரு. ஒரு ஆஹ் உண்மையிலே கொஞ்சம் ஒரு கிளைமேக்ஸ்லாம் வந்து உண்மையிலே ஒரு ரொம்ப ட்ரிக்கியாக ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அழுவையும் வருது, சிரிப்பும் வருது. ஸோ இந்த மாதிரி சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆன் பண்ணுற படம் வந்து நான் நான் அனுபவிச்ச ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஸ்பெஷலி சூர்யா அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் எல்லாரும் எல்லாரும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும், ஸோ ஆப்வியஸ்லி நம்பரும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. ஒரு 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 ஆஹ், ஒரு நல்ல படத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட் எல்லாரும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த படம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு படம். ஸோ இவங்க எல்லாருமே உண்மையாக உழைச்சிருக்காங்க. ஆப்வியஸ்லி கருணாகரனும் இருக்காரு. அவரும் அஹ், தொடர்ந்து அவரோட சப்போர்ட் என்றைக்குமே எல்லா நல்ல படங்களுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. நாங்களும் அவருக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அவரோட அஹ், இந்த பாடல் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆஹ் ரொம்ப அழகாக இந்த படத்தில் வந்து ஜெல்லாக இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படம் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படம். ஸ்பெஷலி எல்லா ஆடியன்ஸும் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து நல்லா சிரித்தேன், நல்லா என்ஜாய் பண்ணேன். ஆஹ் ஒரு நேச்சரை வந்து ஒரு சா ஒரு பீச்சுக்கு போவோம், ஒரு ஹில் ஸ்டேஷன் போனோன்னா அதை நேச்சரை ரசிப்போம்ல. ஸோ அந்த மாதிரி இந்த சினிமா அந்த மாதிரி ஒரு நேச்சரை ரசிக்கிற மாதிரி நான் ரசித்தேன். ஸோ எல்லாரும் பாருங்கள், இந்த படம் வந்து உண்மையிலே ஆஹ், ஒரு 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 ரொம்ப ஃபீல் குடான ஒரு ஃபிலிம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you, thank you.
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அர்ஜுன் சிதம்பரம். கிணறு படம் பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வெளியே வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய ஆசைப்படுவோம். அந்த ஆசைக்காக அடமும் பிடிப்போம். நம்ம அப்பா அம்மா பாட்டியெல்லாம் வேணாம்னு சொல்லும்போது அது ஏன்னு புரிஞ்சுக்கிற பக்குவமும் நம்மள்ட்ட கிடையாது, அதுக்காக காத்திருக்கிற பொறுமையும் கிடையாது. அந்த இயல்பை கேப்சர் பண்ண ஒரு படம் தான் கிணறு. நாலு பசங்க, அவங்களோட ஒரு ஆசை, அந்த ஆசைக்காக எந்த தூ எவ்வளோ தூரம் போகிறாங்க, அது ரொம்ப இயல்பாக, ரொம்ப ஆஹ், ஒரு விதத்தில் காமெடியாக ரொம்ப லைவ்லியாக கேப்சர் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டியும் பேரனோட டைனாமிக் ஆகட்டும், அதே போல் விவேக் பிரசன்னா அவரோட ஒரு wonderful character, is a fantastic performer. அவருக்கு ஒரு அழகான ஒரு கேரக்டர் இதில் கொடுத்துருக்காங்க. இன்டர்வல் சீக்வன்ஸுக்கு முன்னால் அவர் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நோட்டபுளான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அண்ட் பசங்கெல்லாம் பிரிச்சிருப்பாங்க, அஹ் ரொம்ப ஜாலியாக. ஆக்சுவலாக நீங்கள் படத்தை ஃபேமிலியோட போய் பாருங்கள், உங்கள் பசங்களோட போய் பாருங்கள், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். காமெடியாக, லைவ்லியாக, ஃபன்னாக ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட படத்தை கொண்டு போயிருக்காங்க. டைரக்டர் வந்து கலக்கியிருக்காரு. ஆஹ் தலைவர், உங்களோட ஃபர்ஸ்ட் படம் இல்லையா, பின்னிருக்காரு. I think he'll make a lot of waves in Tamil cinema. Super bro, super. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான கதை, அருமையான களம், ஆஹ் எந்த ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸும் இல்லாத ரொம்ப இயல்பான ஒரு அழகான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. ஃபேமிலியோட போய் பாருங்க, நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. I vouch for it. Thank you.
வணக்கம். ஆம், கிணறு ஃப்ரெஷ் ஷோவில் இருக்கோம். இப்போதான் படம் பார்த்து முடித்தோம். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான படம். ஆஹ், காக்கா முட்டைக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன பசங்களை வச்சு ஒரு அருமையான கதை இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். அண்ட் டீமுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க ப்ரோ. எல்லாரும் இப்போ பயங்கரமாக வளர்ந்துட்டாங்க எல்லாரும். Congratulations, congrats bro, congrats bro, சூப்பராக பண்ணீங்க. ஸோ வாழ்த்துக்கள் டீமுக்கு. அண்ட் வர ஃபோர்டீன்த் நவம்பர் படம் ரிலீஸ் ஆகுது. தயவு செஞ்சு தியேட்டரில் போய் பாருங்கள், ஃபேமிலியோட போய் பாருங்கள். ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. எனக்கு இது ரொம்ப ஒரு இமோஷனல் படமாக இருந்துச்சு. Hopefully you guys like it the same as well. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் கிணறு படம் இந்த மாதிரி சின்ன பசங்களாம் சேர்ந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. யாருமே ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் மாதிரி தெரியல, ப்ரொஃபஷனல் ஆக்டர்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட் படத்தை வந்து எல்லாரும் வந்து தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணணும். இன்னும் நிறைய டேலண்ட்ஸ் இந்த படம் மூலியமா வரப்போகுது. மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்டிகுலர்லி. ப்ரோ கலக்கிட்டீங்க, சூப்பராக இருந்தது. All the best. So எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க, November fourteenth. All the best. All.
And படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த எஸ்பெஷலாக டெபியூட்டான்ஸ் பசங்க வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அண்ட் ரொம்ப யதார்த்தமான ஒரு படம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். ஆம், அஹ், விவேக் பிரசன்னா சாரும் வந்து இதில் நடிச்சிருக்காரு. ரொம்ப நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஒரு சீன் ரொம்ப ஹைலைட்டாக அவரோட மானலாக் வந்து மனசில் நிற்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த படத்தில் ஒரு பாட்டி அம்மாவும் நடிச்சிருக்காங்க. அவங்களும் வந்து அவ்வளோ யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க. ஸோ இதில் வந்து நிஜமாக வந்து அந்த டைரக்டரோட டச் வந்து இந்த ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்சஸ், விஷுவல், மியூசிக் வந்து ரொம்ப ஆஹ், ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் படம் மாதிரியே இல்லை சொல்லணும்னா. அண்ட் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்ட் வந்து ஒரு பட்ஜெட்ல எடுக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கணும்னு. அது வந்து ரொம்ப அழகா மேனேஜ் பண்ணியிருக்காரு. and ரொம்ப அழகா அது காமிச்சிருக்காரு. அந்த ஒரு சீன்ல வந்து அந்த நாலு பசங்க வந்து அந்த களிமண் சீன் வந்து அப்படியே டோர் டு டோர் அப்படி போயிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பரா எடுத்திருக்காரு. ஸோ கண்டிப்பா நீங்க ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணணும், தேட்டர்ல வந்து பார்க்கணும். அண்ட் புது ஆர்டிஸ்ட்டை சப்போர்ட் பண்ணணும், புது டீமை சப்போர்ட் பண்ணணும். So please support this film. Thank you.
நான் கிணறு படத்துடைய டைரக்டர் ஹரிகுமரன். எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்த சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எல்லாருமே வந்து டெபியூட், அதுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப பெரிய முக்கியம். மீடியா, பத்திரிகை எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய நன்றி. இங்கே வந்த வரவேற்பு கொடுத்த எல்லாருக்குமே ஒரு பேரன்போடு ரொம்ப மிகப்பெரிய நன்றி. Thank you so much.
பேசிட்டோம்.
ஆ சும்மா சும்மா
சும்மா ரெண்டு ரெண்டு லைன் ரெண்டு ரெண்டு லைன் பேசுங்க. இந்த படம் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
எப்படி இருக்கு என்ன?
Yeah, நான் Kanishkumar. First time, it's my first movie and November fourteen theatre release ஆகுது. எல்லாரும் மறக்காமல் பாருங்கள்.
ஓகே, படம் பேசு பேசு பேசு.
ஹாய், என் பேர் அஸ்வின். Kinaru movie November fourteen release ஆகுது. எல்லாரும் வந்து பாருங்கள் ஃபேமிலியோட.
ஹலோ, என் பேர் ஸ்ரீ ஹரிகரன். நவம்பர் ஃபோர்டீன் இந்த கிணறு மூவி ரிலீஸ் ஆகுது. எல்லாம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
Hi, I Manoj Kannan. November fourteenth Kinaru movie release ஆகுது. ஃபுல்லாக ஃபன்னாக இருக்கும், பாருங்கள், என்ஜாய்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அஹ், கிணறு படத்தோட ப்ரிவியூ ஷோ. ஸோ ரொம்ப மன நிறைவோட எல்லாரும் பார்த்தவங்க எல்லாருமே அவங்களோட அஹ், சின்ன வயசு ஞாபகங்கள் வந்து மறுபடியும் மீட்டெடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருந்ததுன்னு இப்போ எல்லாருமே பைட்ஸ் கொடுத்தது நம்ம பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உள்ள தேட்டர்ஸ்ல அவங்க கொடுத்த ரெஸ்பான்ஸ், சிரிப்பு சத்தம், அழுக சத்தம் எல்லாமே வந்து ரொம்ப மனசு நெருக்கமா இருக்கு. கமிங் ஃபோர்டீன் சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு கிணறு படம் தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாரும் மறக்காம பாருங்க. இந்த மாதிரியான சிறு முதலீட்டு படத்துக்கு பத்திரிகையாளர்களோட ஆஹ், பங்களிப்பு தான் பெரிய உறுதுணையா இருக்கும். ஸோ அந்த வகையில இந்த படத்தை கொண்டு போய் கண்டிப்பா நீங்க எல்லாருமே சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். Thank you so much. And Madras stories Suriya பிரதருக்கும், cameraman Gautham, Srini and டைரக்டரோட beautiful writing, பசங்களோட பர்ஃபார்மன்ஸ், எடிட்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாருமே அவங்களோட ஆஹ், முழு பங்களிப்பை இந்த படத்துல கொடுத்ததுனால தான் இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்தவங்க எல்லாமே ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டாக ஃபீல் பண்ணாங்க அந்த படத்தை. ஸோ இது எல்லாருமே இப்போ ஆடியன்ஸுக்கும் இதே ஃபீல் இருக்கும்னு நான் நம்புறேன். Thank you so much. கண்டிப்பாக மறக்காம நவம்பர் ஃபோர்டீன் கிணறு படம் பாருங்க. Thank you.
வணக்கம், நான் உங்க நந்தா பேசுகிறேன். ஹரி வந்து எங்களோட டீமில் வந்து ஒரு முக்கியமான மெம்பர் மாதிரி. நான் ஹரிக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, அவரோட ஷார்ட் ஃபிலிம் ரெண்டுக்கு நான் வந்து கேமராவா டிஓபியாக நான் பண்ணியிருக்கேன். நான் ஜென்ரலாக இந்த படத்துக்கு கூப்பிட்டப்ப நான் சரி ஹரி எடிட்டர் வந்து எனக்கு கௌதம் அவரு பழக்கன்றதுனால நான் ஒரு ஃப்ரெண்டு நம்ம டீமுன்னு தான் படத்துக்கு வந்தேன். படம் பார்த்துட்டு அந்த இன்டர்வெல்லையும் வெளியிலையும் பியாண்ட் என் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு தெரிஞ்ச டீமோட படம்ன்றது எனக்கு மறந்து I went into that அந்த யூனிவர்ஸ் என்னவோ அதுக்குள்ளார என்னை கொண்டு போய் வச்சது. ரொம்ப எளிமையான ஒரு வசனமும் ஸ்க்ரீன் பிளேவும் ரொம்ப மனசுக்கு உருக்கமாக இருந்தது. ப்ளீஸ் இந்த படத்தை வந்து நவம்பர் ஃபோர்டீன்த் எல்லாரும் தேட்டர் வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். தமிழ் சினிமாவில் இது ஒரு இம்பார்ட்டன்ட் மூவியாக ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் மறக்காமல் தேட்டர் வந்து பாருங்கள். November fourteen Kinaru. Thank you.
எல்லாருக்கும் thank you so much. First of all, நீங்கள் வந்து ப்ரெஸ்ல இருந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இது எங்களோட மூணாவது படம். ஆஹ் கிட்டத்தட்ட எல்லா படமுமே நாங்கள் இந்த ஸ்பேஸில் எடுத்த ஒரு படம் தான், இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் அப்படின்றது தான். இதான் ஃபர்ஸ்ட் டைம் தேட்டருக்கு எடுத்துகிட்டு வரோம். இதுக்கு முன்னாடி புர்கா, லைன்மேன் அப்படின்னு ரெண்டு படம் பண்ணி டேரெக்டாக ஓடிடி எடுத்துகிட்டு போனோம். இதை வந்து எப்படியாவது தேட்டர் எடுத்துகிட்டு வரணுன்ற ஒரு ஃபுல் இதுவோடு எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு ஃபைவ் இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. It's a feel good film, அவ்வளோதான் சொல்லுவோம். நோ பெரிய கமர்ஷியல் ஃபைட், ஆக்ஷன் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் எதர்ச்சியான ஒரு கதை. ஆஹ் இந்த டீம் எல்லாருமே புதுசு, எக்ஸப்ட் விவேக் தவிர. அவர் வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணார் எங்களுக்கு. ஆஹ் அவர் மட்டும்தான் இதில் தெரிஞ்ச ஃபேஸ். மிச்சம் டெக்னீஷியன்லேருந்து கிட்ஸ்ல இருந்து நடித்த எல்லாருமே புதுசு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பாட்டி இன்னைக்கு உயிரோடு இல்லை. அவங்க ரீசெண்டாக தான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. ஏன்னா அவங்களோட அந்த வயசுல அவங்க பண்ணது எல்லாமே. அண்ட் கிட்ஸ் வளர்ந்துட்டாங்க இன்னைக்கு. பட் ஆனால் இவங்க எல்லாருமே பண்ணி நாங்கள் ஒரு பேஷண்ட்டாக ஒரு ஒன் இயர் இதை வந்து ஃபெஸ்டிவல் எடுத்துகிட்டு போனோம். I think audience எல்லாருமே தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணணும். இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து எப்படி தமிழ் சினிமாவை மாற்றணும் அப்படின்ற ஒரு ஃபேஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸாக இது. எப்படி நம்ம இன்னைக்கு மலையாள சினிமா நல்லா இருக்குன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி தமிழ் சினிமாவும் நாளைக்கு எல்லாரும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லணும். நல்ல கதைகள் வருது, எதர்ச்சியான கதைகள் அப்படின்றத சொல்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் தான். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். பண்ணால் நிறைய படங்கள் இந்த மாதிரி வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. Thank you.